வணக்கம். இது நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை தாலுகா ஈசனூர் கிராமம். இப்போ நம்ம டிபிசி நேரடி கொள்முதல் நிலையங்களில் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு 1000 சிப்பம் அல்லது 800 சிப்பம் இது மாதிரி ஒரு குறைந்த அளவில் தான் எண்ணிக்கையில தான் வந்து நெல்லை வந்து 40 கிலோ மூட்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணும்போது என்ன பண்ணால் அதிகமான இப்போ நெல் விளைச்சல் வந்து நம்ம பகுதியில் குறுவை சாகுபடி அதிகமான பரப்பளவு நடந்திருக்கு. ஆனால் நெல்லோட கொள்முதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால விவசாயிகள் மாதிரி கொஞ்சம் நெல்க்கு இந்த மாதிரி மழை காலத்தில் வந்து நெல் போடும்போது காய வச்சு நெல் போடும்போது ரொம்ப சிரமத்தை நம்ம வந்து அனுபவிக்கிறோம். அதனால இன்னும் ஒரு நாளைக்கு வந்து 1500 அல்லது 2000 சிப்பங்கள் வரையும் கொள்முதல் செய்யணும்னு நம்ம அரசுக்கிட்ட வந்து நம்ம ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். ரெண்டாவது வந்து இதுமாரி மழைக்காலங்களில் வந்து அந்த ஈரப்பதத்தோட இது வந்து 16.5 17 வேணும் அப்படின்னு சொல்லி டிபிசியில் வந்து பிசிலாம் வந்து கேட்குறாங்க. அதுமாதிரி இதுமாரி நேரத்தில் மழைக்காலங்கள் வந்து இயல்பாகவே வந்து காற்றுலேயே ஈரப்பதம் வந்து 20க்கு மேலே இருக்கும். நீங்கள் எவ்வளோதான் காய வச்சாலும் அந்த ஈரப்பதம் வந்து அதிகமாக தான் காட்டும் அதில். அதனால் அதையும் வந்து 20க்கு மேலே சொல்லி எடுக்க சொல்லி மாவட்ட ஆட்சியர்கள் வந்து கொஞ்சம் பரிந்துரை பண்ணணும் எங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்தும் நமக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ண சொல்லணும் எங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமையில வந்து நெல்லை வந்து கொள்முதல் செய்ய சொல்லணும். ஏன்னா வரக்கூடிய காலங்கள் வந்து பண்டிகை காலமாக இருக்குது. அடுத்தது ஐப்பசி வந்துட்டா கடுமையான மழையை பெய்ய ஆரம்பிச்சிடும். பண்டிகை காலமாக இருக்கிறதுனால விவசாயிகள் வந்து நெல்லை விற்றுட்டு அதனால ஒரு பணத்தை வச்சு நம்ம அடுத்தது குடும்ப செலவுகள் இருக்குது. இதற்கு பிற்பாடு உள்ள தாழி விவசாய வேலைகள்லாம் மழைகளுக்கு முன்னாடியே நம்ம செஞ்சு முடிக்கணும். அதை இப்போ வடகிழக்கு பருவமழை தொடங்கிடுச்சுனாக்கா நம்ம ரொம்ப சிரமப்படணும். அந்த நேரத்தில் நெல் முளைக்காது. அதனால நிறைய சேதங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நெல் கொள்முதலை விரைவுபடுத்தி நெல் கொள்முதலை ஒவ்வொரு டிபிசிலையும் வந்து ஒரு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மிக விரைவாக நெல்லை வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு அரசுக்கு நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம்.